இது எரிச்சா சிக்கலாயிடும். இது எரிக்காங்க பாரு.
ஐயோ அண்ணா, நான் ஆனா இல்லை, நான் என்னடா எல்லா குப்பையும் சேர்ந்து இப்ப இதுகள்ல இருக்கு.
நாங்க எரிச்சால் இதெல்லாம் சிக்கலாயிடும். சி என்ன ஒரே நுழம்பா இருக்கு.
எம்பி பதவியிலிருந்து அது வேண்டாம் எங்களுக்கு. மின்சார கட்டணத்தை 11 வீதத்தால் குறைக்கலாம். நீ ஊத்தம்மா, நீ ஊத்து, வந்த வேலையை செய்த ஒன்று. உங்களை பாருங்க, உங்களுக்கு மூத்த பாருங்க, கிளி
ஓ டிக்டாக்ல பார்க்குறேன் நான்.
ஆ பார்க்குற மாதிரி இருக்குதோ அவ்வளோ எல்லாம் பண்ணு.
நான் ஃபாலோ எல்லாம் பண்ண. ஓ நான் என்ன நினைச்சேன், கல்யாணம் செய்யலையாண்டு. நீங்களும் மனுஷனா வாங்க.
நீ அல்ல கீழே கொமெண்ட் அடிப்பாங்க, சிம்ரன் விழ போறீங்க, சிம்ரன் பார்த்து சிம்ரன்.
சிம்ரன் தெரியாது எல்லாருக்கும்.
நான் அழுறேன் பேர் ஒரு தரம் அடிக்க மாட்டான். அப்பன் விழ போறீங்க, அப்பன் பார்த்து.
அதுக்கு கொஞ்சம் பாக்குறதுக்கு பர்சனாலிட்டியா கொஞ்சம் இருக்கணும்.
அண்ணா நீங்க வந்து மற்ற வீடுகள் மாதிரி இந்த வீடு இல்லையே.
சின்ன
இது நான் விடிஞ்சா பொழுதுபட்டா நானும் சிம்ரனும் ஒவ்வொரு நாளும் கிளீன் பண்றதா இந்த வேலை. தங்கம் வீடு இருக்கல்லோ, அவன்ட பாய் வளம் சரியில்லை, ஒன்றும் சரியில்லை.
ஓ
நீங்க ஒரு போய் அங்க போய் பாருங்க. சரி சரி
இல்லை இல்லை இல்லை, எனக்கு அங்கே கதை வந்தது உங்களை வீட்டுக்காலான இதை போகுதாமன்ட்டு.
அண்ணன், எந்த வீட்டுக்கால ஒன்றும் போயிடல, நான் எல்லாம் கிளியரா தான் வச்சிருக்கிறான், எந்த ஒன்றும் போயிடல, ஆனா தேவையில்லை. அண்ணா அவன் பொன்பருளை கொண்டவுடன் வந்த வழி மறந்து விட்டு கண் மூடி போகிறவர் போகட்டுமே. இதோட இருந்து வரைக்கும் பேப்பரையாவது படிப்போம். எலிக்காய்ச்சல் தொற்றால் இதுவரை யாழ் மாவட்டத்தில் 99 பேர் பாதிப்பு. இதையும் சேர்த்து விட்டா 100 ஆக்கிடலாம். எங்க அது வெறும் என்ன பெண்ண வேறு அடிக்க இங்க நுழம்புன்றது ஒரு சின்ன நடி, சின்ன இது. அதுக்கு ஏதோ மாடு மேய்க்க அடிக்கிற மாதிரி அடிச்சு போச்சு.
அப்படி அடிச்சா சரி திருப்பி வராதுன்றதை அடிக்கிறேன்.
நீ நுழம்பு
வீட்டுல இருக்கிற புல்லு எல்லாம் குத்தி எறிய வேண்டியதுதானே.
இப்ப நீ நுழம்பு கடிக்க அதே அது கடிச்சு கீழே விழுந்துரும் உண்ட ரத்தத்தை பார்த்து. நீ ஒன்று சொல்றேன், நுழம்பு நீ உண்டு தெரியுமா? அது ரத்தத்தை உண்ட ரத்தத்தை குடிக்குது. நீ எங்கடா அங்கடா அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாத்தையும் குடிச்சு நிற்கிற. அள்ளு அள்ளி ஊத்து. இதை விட்டதுக்கு இங்கே எம்பி பதவியிலிருந்து அது வேண்டாம் எங்களுக்கு. மின்சார கட்டணத்தை 11 வீதத்தால் குறைக்கலாம். நீ ஊத்தம்மா, நீ ஊத்து, வந்த வேலையை செய்த ஒன்று. வேற என்ன, 21 லட்சம் நிதி எல்லாம் என்ன ஒரு இந்த ராசி
இப்ப என்னத்துக்கு வேலை வெட்டி இல்ல காலங்கத்தால குந்தி இருந்தா அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற?
ராசி பேர் என்ன பார்ப்போம் போறா. சிம்ம ராசி, நான் சிம்ம ராசி. பெற்றோர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். அது சின்னல்ல இருந்து இருக்குது. இதை கடின இருந்தால் அதுகளை ஊத்த
இப்ப என்ன பட்டதா உனக்கு? இல்லதானே
ஒரு பகுதி பைசல் செய்ய உதவிகள் கிடைக்கும். இது இருக்கும் பிறகு இங்கே எனக்கு உதவியும் கிடைக்க போது ஒன்று புதிய கோணத்தில் யோசிச்சு பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள் செய்யத்தான். நீ என்ன ராசி சிம்ரான்?
ஆசை தெரியாம தான் கல்யாணம் கட்டி கூட்டிட்டு வந்த நீ.
அதான் அது இந்த தேவையில்லா வேலை பார்த்தபடியா தான் நான். என்ன ராசி நீ?
மகரம்
மகரம். மகரம் எங்கே இருக்கு? இதே மாதிரி தான் இருக்கான். விசமிகள் அறிமுகமாவார்கள். இதே
விசமிகளோ?
ஒழுங்கா அப்படி எடுத்து கூட்டி வாசி முதலாது.
சில பிரச்சனைகளை தீர்க்க வேண்டி வரும். இதை தீர்க்கிறதே பெரிய வேலை.
உன்னை வாழ்க்கையில இருந்து தூக்கினாலே பிரச்சனையே இருக்காது.
நீ அல்லாத, நீ அல்லாத ஏன் சொல்லுவா இதெல்லாம் வந்துட்டு நான் சொல்றேன். இப்ப நீ அல்லாக கீழே கொமெண்ட் அடிப்பாங்க, சிம்ரன் விழ போறீங்க, சிம்ரன் பார்த்து சிம்ரன்.
சிம்ரன் தெரியாது எல்லாருக்கும்.
இந்த நான் அள்ளுறேன் பேர் ஒரு தரம் அடிக்க மாட்டான். அப்பன் விழ போறீங்க, அப்பன் பார்த்து
அதுக்கு கொஞ்சம் பாக்குறதுக்கு பர்சனாலிட்டியா கொஞ்சம் இருக்கணும்.
விளங்கி இல்லை.
அங்க என்ன இருக்குன்றது அதை எடுத்து தண்ணியில மூஞ்சி தெரியும் பாரு,
நீ இங்க எடுத்து தண்ணியை மூஞ்ச ஃபுல்லா ஊத்தி விட்டுருந்தா யாரு பர்சனாலிட்டி அடி. இது ஒரிஜினல் அடி, இது ஒரிஜினல்.
தெரியும். இதுவும் ஒரிஜினல் தான்.
நீ 2 நாளைக்கு ஒருக்கா மேக்கப் போடும் போடு, நாங்களும் மேக்கப் போடுறோம் அடி, அப்படியே இருப்போம். கருப்பண்டாலும் கண்டோஸ் மாதிரி இருப்போம்.
கண்ணு
கதைக்க வைக்காது. அங்கே ஃபோன் நனைய போகுது,
கதைச்சா உண்மையை நான் சொல்லிடுவேன்னு கதைக்க வைக்க வேண்டாம்.
ஃபோன் நனைய போகுது.
நானே எட்டுமே என்னத்துக்கு
எந்த காசு கொடுத்து வாங்கின ஃபோன் அடிக்கு லீவாக இருந்தது பெரியதா போட்டு இங்கே யாரோ வாராங்க போல இருக்கு. அடியே டெங்குக்காரங்க வாராங்க போல இருக்கு.
வரட்டுமே, நீ துப்புராக்குறல நான் வந்து பிடிச்சிட்டு போட்டோம்
அடி பிசக்கதாய்க்காத அவங்க வந்தாங்கன்னா எழுதி கிழுதி விட்டுருவாங்க.
கட்டு. அது தெரிஞ்சிருக்கணும். வீட்டுல இருந்து நியூஸ் பேப்பரை விரிச்சு வாசிச்சு வச்சிருந்தா வேணுமா? அந்த வீட்டை சூப்பராக்குறல.
இது டெங்குக்காரங்க வாராங்க போல இருக்கு. அப்பவும் சொன்னான் அவனை, தங்கம் வாராண்டா அவன் வேலைக்கு துளைஞ்சு போவான், எல்லாம் கிளியர் பண்ண சொல்லி ஒன்றும் கிளியர் பண்ண. சிம்ரன் இப்போ என்ன செய்யறான்டா, இந்த சிரட்டைக்கு ஏதாவது தண்ணிகள் கிண்ணிகள் இருந்தா எடுத்து ஊத்து. இந்த தண்ணீர் இது கிணத்து தண்ணி, இந்த வாளிக்கு இருக்கிற தண்ணி எல்லாம் எப்போ ஊத்துனி, அதுக்கு என்ன குழம்பு இருந்தா டக்குன்னு வந்தாங்கடா 26 30,000 எழுதி விட்டுருவாங்க. தண்டி விடு. புளிச்சு புளிச்சு பிடிக்கலாம் காய்க்கிறான், புளிச்சும் பெருது போல இருக்கு. அண்ணா ஐயோ அண்ணன், நான் இந்த மற்றாக்கள் மாதிரி இல்லை.
இல்லை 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 இல்லைம்மா, அது நான் ஒன்றும் செய்யலை, அது நான் ஒன்றும் செய்யலை. அது நான் உங்களுக்கு 4 5 5 நாள் உங்களுக்கு டைம் தந்தேன் நான். நீங்கள் என்ன செஞ்ச நீங்கள்? அது போலீஸ் கேஸ் ஆயிடுச்சம்மா. அது கோர்ட்ஸுக்கு போய் தானே நீ எல்லாம் போயிரும்.
போலீஸ் வராங்க, போலீஸ் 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 வராங்க போற அடிக்க போற.
அதை நான் ஒன்றும் செய்யலை. அது இங்கே தானுங்க. ஓ இல்லை இல்லை, நான் பைக்கிறேன் நான் அப்புறம் அடிக்கிறேன். ஓ நான் இங்கே இதுக்கு வேலை இதுக்கு வந்துட்டேன்.
அண்ணா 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 அண்ணா
அதெல்லாம் ஓகே. ஓ ஓ சரி, நான் பைக் நீங்கள் அடிங்க, அப்புறம் அடிங்க. Okay okay.
அண்ணா, நீங்க வந்து மற்ற வீடுகள் மாதிரி இந்த வீடு இல்லையே.
தானே.
இது நான் விடிஞ்சா பொழுதுபட்டா நானும் சிம்பிரனும் ஒவ்வொரு நாளும் கிளீன் பண்றதான இந்த வேலை. பாருங்க இந்த வீடை பாருங்க, எவ்வளவு ஒரு புதுசு.
ஆனால் இது எவ்வளோ, எத்தனை காணி, எத்தனை மீட்டர்,
நீங்க என்ன காலையில எழுப்பினா பின்னேரம் வரைக்கும் எங்களுக்கு இதை கிளீன் பண்றாங்க.
என்னன்னா இது என்ன உங்களோட தாத்தா பாட்டி வாங்கின இது என்ன கிட்டத்தட்ட ஒரு 5 பரப்பு வேறு.
எத்தனை மீட்டர் இந்த இது? ஆ
5 பரப்பு என்ன அண்ணன் வீடு அங்கால 3 பரப்பு அன்னைக்கு 2 பரப்பு 5 பரப்பு வரும்.
5 பேர 5 பேர பேனே 5. நீங்கள் வந்து இது போடாம விட்டுருக்குறீங்களா? 5 வரப்புக்கு நான்
அண்ணா நானும் சிம்ரன் ஒவ்வொரு நாளும் குப்பை அவரை கொத்துறாங்க போல இருக்கு. அவன் தங்கமா தான் இருக்கும் பக்கத்தோட ஆமுச்சம். ஒவ்வொரு நாளும் குப்பையில சேர்த்துன்னா கொடுத்துறாதான் வேலை.
இது இது இதை இது எரிக்க போறீங்களோ?
ஓ ஏன் ஏன் ஐயோ அண்ணா நான் ஆனா இல்ல, நான் என்னடா எல்லா குப்பையும் சேர்ந்து இப்ப இதுகள்ல ஆனா நுழம்பு அதெல்லாம் சும்மா மழைக்கு வந்திருக்கானா பேந்து பேந்து போயிடும்.
இது எரிச்சா சிக்கல் ஆயிடும். இது எரிக்காங்க பாரு. நாங்க எரிச்சால் இதெல்லாம் சிக்கலாயிடும். சரி என்ன ஒரே நுழம்பா இருக்குது
ஒட்டு இதுவும் இல்லையா, உண்டு இதுவும் இல்லை.
இதே மழை தண்ணி எல்லாம் நின்றதோ
ஐயோ இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல, காயறதுக்காக நாங்க பரப்பி விட்டுருக்கோம்.
காயறதுக்காக வச்சிருக்கேன்.
ஏன்னா எல்லாம் முறிஞ்சு விழுந்ததுன்னு சொன்னவங்களும் அதான் இங்க ஒரு பிரச்சனையும் இல்லை தானே இங்க.
ஐயோ ஒன்றும் ஒட்டு பிரச்சனையுமே இல்லையா, ஒட்டு பிரச்சனையுமே இல்லை.
ஆனா இதை எரிச்சு விட்டுறாங்க. எரிச்சா அப்புறம் பெரிய சிக்கலா வந்துடும். இதை எரிக்காங்க.
இல்ல நான் வெளியே கொண்டே தான் இருக்கிறேன்.
அங்க பக்கத்து கூட எல்லாம் என்ன கிளியரோ இல்லை?
பக்கத்து வீடு தங்கம் தங்கம் விடணும், தங்கம் வீடு இருக்கல்லோ அவன்ட பாய் வளம் சரியில்லை, ஒன்றும் சரியில்லை.
ஓ
நீங்க போய் அங்க போய் பாருங்க. சரி சரி
இல்லை இல்லை இல்லை, எனக்கு அங்க கதை வந்தது உங்களை விட்டு கலான்னு இதை போகுதாமன்ட்டு.
அண்ணன் எந்த வீட்டுக்கால ஒன்றும் போயிடல, நான் எல்லாம் கிளியரா தான் வச்சிருக்கிறான், எந்த ஒன்றும் போயிடல, ஆனா தேவையில்லை. அண்ணா அவன் தங்கத்துக்கு எனக்கு சின்னல இருந்து பிரச்சனை.
ஓ
அவனுக்கு ஒரு மனுஷி ஒன்று வந்திருக்குன்னா அது அது வேணாம். அந்த மனுஷன் நான் பாக்குறேன்னா எனக்கு பிரச்சனை. ஆனா எனக்கு கிளி மாதிரி இருக்குண்ணா, வேற என்ன கிளி மாதிரி இருக்குன்னா, ஆனா இதுக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
என்ன
நீங்க ரெண்டே வந்திருக்கிறீங்க இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை என்று சரி அதான் என்ன எலிக்காய்ச்சல் வந்து ஒன்று இருக்குது.
ஓ நுழம்பு ஒச்சோ நுழம்பு.
ஆனா இந்த முதல்ல என்னங்கிற சனத்துக்கு சொல்லுவாங்க, இப்படி ஒரு பிரச்சனை வரப்போது, மிருகங்களால் மிருகங்கள இதுகளால் எல்லாம் பிரச்சனை வரப்போது. சனம் ஜோதிச்சு பாருங்க அண்ணா, வெள்ளம் ஒரு ஒரு
ஒரு ஓ ஒரு நிமிஷம். இல்லை இல்லை, நீங்கள் நம்பரை மாற்றி பாருங்க, நம்பரை மாற்றுங்க. ஓ ஓகே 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 ஓகே, நம்பரை மாற்றினீங்களா ஓகே இருக்கும். ஓகே சொல்லுங்க சொல்லுங்க. இது அங்கே இது வேறு இது என்ன?
என்னண்டான்னு எலிக்காய்ச்சல்னா முதல்ல எங்கட சனத்துக்கு சொல்லுவாங்க.
ஆ
போல பாருங்க, நமக்கு மொத்த பாருங்க கிளி மாதிரி இருக்கு.
ஓ டிக்டாக்ல பார்க்குறேன் நான்.
பாக்குற மாதிரி இருக்குல்ல, அவ்வளோ எல்லாம் பண்ண.
நான் ஃபாலோ எல்லாம் பண்ண. ஓ நான் என்ன நினைச்சுன்னு கல்யாணம் செய்யலையாண்டு நீங்களும் மனுஷனா வாங்க.
ஓ அண்ணா
கரெக்டு. சி டிக்டாக்ல அப்படி தெரியும். நான் சொல்லுங்க ஆளுக்கோ சே என்ன சொல்றீங்க?
எலிக்காய்ச்சல் என்ன? ஓ ஆ அண்ணா இவங்க அண்ணன் ஒரு ஒரு இது ஒன்று வேணும் அண்ணன் சனத்துக்கு அண்ணா எலிக்காய்ச்சல் வந்தா அப்புறம் அண்ணன் சொல்றது.
ஆ ஆ இல்லை உங்களோட டிவி வேலை செய்தானே?
ஐயோ டிவில வந்து பரவின பிறகுதானே சொல்றாங்க எல்லாத்தையும்.
அண்ணன் பரவினது பரவி அண்ணன் அதுவும் அண்ணன் காய்ச்சல் வந்த அப்புறம் ஆளு என்னண்டா அண்ணன் எங்கட சனத்துக்கு முதல்ல சொல்லுவோம், இப்படி வெள்ளங்கள் வரப்போது அது வரப்போது அலர்ட்டா இருக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னா தான் வந்தா அப்புறம் அண்ணன் என்னத்தை செய்யறது சனம்?
ஆ ஆ அதுக்கு தானே டிவி இருக்கு. நீங்க டிவியை பார்க்கணும். டிவில எல்லாம் சொல்லுவாங்க.
ஆனா எல்லா சனமும் ஐயோ அதென்ன அது ஒரு
டிவி கிளியரா வேலை செய்தோ இல்லையா? போயிட்டேன் கிளியரா வேலை செய்தானே?
அதெல்லாம் கிளியரா தான் இருக்கு.
நீங்களும் அங்கே நாடகங்களை பார்க்கறதுல இதுகளை அங்கே நியூஸ் எல்லாம் நீட்டாக போகுது டிவியில். நீங்கள் அதை பாருங்க முதல்ல.
அண்ணா எல்லாம் வந்தா ஆனா இவங்கள் என்னென்ன யாழ்ப்பாணத்துலயோ எங்கேயோ சரி இந்த இது வந்து நார்மலா நடக்கிற விஷயம் அண்ணா.
ஆ
இந்த மிருகங்கள் அளவாரது இவங்களை என்ன செய்யணும்? முதலே இப்படி எல்லாம் பிரச்சனை வரப்போ எத்தனை சின்ன பிள்ளைங்கள் அதுகால எல்லாம் வெள்ளங்கள் ஏன் நிக்குது சொல்லுங்க. வெள்ளங்கள் ஏன் நிக்குது? ஆனா ஒரு குளத்துல இருந்து இன்னொரு குளத்துக்கு தொடர்பு இருக்கு.
அதால எங்களுக்கும் பெரிய பிரச்சனை இந்த குளத்தூர்.
அப்ப இவங்கள் என்ன குளத்தை மூடி போட்டு பில்டிங்கை கட்டினா வெள்ளங்கள் நிற்கும். ஒரு குளத்துல இருந்து இன்னொரு குளத்துக்கு போய் அந்த குளத்துல இருந்து கடலுக்கு போகும்.
அதானா?
இவங்களுக்கு கடலுக்கு போக விடுறாங்க, வீட்டுக்குள்ள வருதுன்னு. அப்ப எங்களோட கால்நடைகள் அதுகளை போய் செக் பண்ணணும். அதுக்கும் செக்கிறே இல்லை, இதுக்கும் செக்கிறே இல்லை. அப்ப எல்லாம் சேர்ந்து அதுகளோட எச்சங்கள்லாம் சேர்ந்து இந்த வெள்ளத்துக்கு அப்படியே நோட் பண்ண எல்லாம் சேர்ந்து அதுக்கெல்லாம் போய் இந்த கிணறு கொள்ளணும்.
ஆ ஆ ஓ சரி, அப்போ நனைஞ்சிருக்குமோ?
இங்க வரையும் தண்ணிங்க. ஐயோ ஐயா இதுக்கு ஒரு சிக்கலும் இல்லைன்னா இதனாலதான் நம்மளுக்கு வந்தது.
கூட காணிக்க தானே நின்றது இதுக்கு. ஆ ஆ ரைட் ரைட்.
அப்ப அங்க இருக்கிற வெள்ளம் எல்லாம் கிணத்துக்கு போய் அந்த கிணத்து தண்ணியை நாங்கள் குடிக்க அது வந்திருக்கு.
ஆ அது சரி, அது சும்மா ஹாஸ்பிட்டல் இருக்க கொண்டே காட்டுங்க ஒரு கேனு.
ஐயோ காட்டியாச்சுன்னா டாக்டர்ஸ் மாதிரி காய்ச்சல் கேட்க எனக்கு வந்துடும் மூணு பேர் மாதிரி டாக்டர்ஸ் மாதிரி ஆளுக்கு.
ஆ இப்போ என்ன சொல்லியிருக்கிறேன் டாக்டர் சார்?
அது இன்னும் கொஞ்ச காலம் இது மாறிடும்.
இப்படி நுழம்பு வளர்க்க எப்படி தான் ஏன் நம்ம வச்சு வேலை செஞ்சு வந்துருக்கோம்?
அப்படி ஒவ்வொரு நாளும் வேலை செய்யறது இதெல்லாம் எல்லாம் சேர்த்து போட்டு அவங்கள போய் இதண்டி விட்டுருவோம்.
எரிச்சு விட்ருவாங்க. எரிச்சா பெரிய பிரச்சனை ஆகிடும், எரிச்சு விட்ருவாங்க.
அதான் வெளியில கொண்டே தான் அடிக்க போறோம் அண்ணா, ஒரு பிரச்சனையும் இல்லை. பக்கத்து வீட்டு தங்கத்தொருக்கா செக் பண்ணுங்க.
இல்லை, அதை நான் இப்போ செக் பண்ண போறேன். நாலு எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஆளாளா நிறைய பேர் அங்கே அவன் இவரால் அங்கே நிறைய வீட்டில் பிரச்சனையா கிடக்கு. நான் இப்போ போய் பார்க்கணும்.
இதான் பிரச்சனை. இவர் இருக்கா இதாண்டா தான் போகணும். இதானுங்க கேட்டு பாருங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஒரு பிரச்சனையே தானே.
இல்லை இல்லை ஐயோ ஒன்றும் இல்லை.
மழைக்கு வந்து கிளியர் இல்லை, அப்படி இப்படி ஒன்று எல்லாம் கிளியரா இருக்கு தானே.
நாங்கள் எல்லாம் நாங்கள் நீட்டாக தான் வச்சிருக்கிறோம் அண்ணா. அண்ணா என் பேர் பாஷில், என் பேர் அப்பன்.
அப்பன் என்ன சாரி, ஓகே, அப்பன் விட்டு எல்லாம் கிளியர் தானே?
ஓ அண்ணா ஒரு கிளி இங்க பாருங்க, இந்த மட்டியெல்லாம் வெட்டி அந்த ஒவ்வொரு நாள்.
சரி, இல்லை இல்லை இல்லை, மழை வந்தது தானேப்பா, தானே.
ஓ அதுதான் அவரு
சரி, இது கனெக்ஷன்ல எதுவும் பிளேன் ஆடிங்க வா பாருங்க.
என்ன விளங்கல் என்னன்னா
இல்லை கனெக்ஷன் இந்த மழையில் வந்தது தானேப்பா, தானே ஏதாவது இது தான் இருக்க மாட்டாங்க.
கனெக்ஷன்
சரி, அங்கே பக்கம் கூட சுற்றி விட அடிச்சு ஹோல் வந்து பார்க்க சொல்லி.
என்ன எதை சொல் நீங்க இல்ல என்ன விளங்கல என்ன கனெக்ஷன்?
இது கனெக்ஷன் கேபிள் இந்த டிவி.
கேபிள் காராண்ணியா நீங்கள்?
நான் கேபிள் உங்களை வீட்டுக்கு டிவி எல்லாம் மேலே
அப்ப இந்த குப்பையெல்லாம் கொண்டு எரிச்சா சிக்கலாக முடியும்.
இது எரிச்சு விட்டுருவாங்க. பயர் எந்த பயர் நாசம் போய் நீங்கள் அதுக்கு சேர்த்து காசு இருக்கு.
அதுக்கு நீங்க காசு எவ்வளவு வந்தெல்லாம் கேட்டுட்டு இருந்த நீங்க?
ஏற்கனவே அது பயர் அளக்குறதுக்கு இப்போ மழை எல்லாம் வந்தது தானே.
எவ்வளோண்டு கேட்டீங்க?
இப்போ திருப்பி கேபிள் லைன் எல்லாம் மாற்ற போகிறேன் இதுகளெல்லாம்.
அப்ப என்னத்துக்கு எலிக்காய்ச்சல் இதெல்லாம் பத்தி கேட்டீங்க?
அதை நீங்கள் நியூஸ் பார்த்தா ஏன் உங்களுக்கு எலிக்காய்ச்சல் வரப்போகுது?
அப்ப என்ன எங்கட வீட்டால தான் நுழம்போல் பக்கத்து வீடு அதுக்கு போறோன்ற மாதிரி சொன்னீங்க. எங்கட வீட்டால போகுதுண்டு.
நுழம்பு இல்லை, பயர் நீங்கள் கனெக்ஷன் அங்கே கொடுக்குறீங்களா?
ஆனா அந்த கிளியர் அப்படி இப்படி எல்லாம் காட்சி.
அது டிவி லைன் கிளியரா வருதாண்டு, டிவி கிளியரா வேலை செய்தாண்டு. ஓ
அப்ப நீங்க கேபிள்காரன் நீ.
தம்பையும் தெரியும் இந்த கேபிள்காரன்
நான் கேபிள் அதான் பார்க்க வந்தேன். ஆனால் என்ன மரியாதை இல்லாமல் இருக்கிறீங்க? 2 மாதம்
வந்து நீ நான் நீ பிஹெச் போட்டு நான் இங்க பயந்து கிழிஞ்சு இப்படி அதெல்லாம் பட்டி அதெல்லாம் பட்டி அங்க இருக்கிற குடம்பு இவள் செய்யற வேலையெல்லாம்
ஏதோ பெரிய பிஹெச்டி மாதிரி கால அளந்துட்டு இருந்த நீங்க. ஒரு நாளும் வேலை செய்யாத மனுஷன் இன்றைக்கு இவ்வளவு செஞ்சவன்.
நான் செய்து கேபிள் நான் சொன்னானே வந்து வந்து புடுங்க சொல்லி சொன்னானே ஏற்கனவே.
நான் கேபிள் லைன் காரணம்.
சின்ன வழி இல்லையா அதுக்கு?
அது அது டிக்டாக் பார்த்து நாசமா போதுண்டு கேபிள் 800 சனங்களா போட்டு விட்டு இருக்கிற சமைக்கிறது இல்லை ஒன்றும் இல்லை. கேபிளை டிப்பாட்டி போட்டு போடா போய்
லைன் இந்த மாதிரி லைன் கட்டையில நீங்கள் காசை கட்டி விடுங்க. 2 மாதம் கட்டையில கட்டி விடுங்க.
போய் கேட்டை சாத்தி போட்டு போ, நாய் வேற போகுது கண்ட
இது இது என்ன பயர்? யார் அர்த்தம் இந்த பயர்?
அது உதுண்ட மண்டைக்கு இருந்த வயிறு தான் விழுந்திருக்கும், எடுத்து பூடி போட்டு தம்பி வெளிக்கிடுங்க தம்பி முதல்.
ஆனால் இதை பாருங்க, வேணா இதை இதாண்ட அடிங்க சிக்கிறேன் நான்.
ஓ உனக்கு தான்.
இல்லை கனெக்ஷன் வேணா அடிங்க அடிங்க வா.
அவன்
ஓ உனக்கு அடியே
ஏண்டா டேய், நானா என் பாட்டுக்கு வேலை செஞ்சு கொண்டு இருந்தேன். அவன் இந்த குப்பை கலாய்க்குள்ள எனக்கு தெரியும், உனக்கு மண்டையில அறிவில்லைன்றதுக்காக அதுக்குதான் சொல்றது மலைக்கு சரி ஸ்கூல் ஒதுங்கி இருக்கணும்னு சொல்லி.
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு. அவன் அவன் பிஹெச் மாதிரி வந்தான். அவன் வேற
அவன் பிஹெச்டி நீ தானே போய் வேலை வாங்கி இந்த குப்பையை எரிக்க கூடாதுன்னு சொல்லக்கூட உனக்கு அந்த அளவுக்கு அறிவில்லை. நீ மண்டை கட்டு போய் தெரியுதா என்ன தெரிய வைக்கிறியா?
நீ செய்யற வேலையெல்லாம் இன்றைக்கு நான் செய்து போட்டிருக்கேன்.
இல்ல
வெங்காயத்தால கத்தாதான் அவன் தங்கம் பார்த்தோம் நிக்கிறான்.
பா, தங்கம் பார்த்தா சரி வைரம் பார்த்தா சரி மூடிட்டுனால
விளங்கல
நடடா டேய்.
ஆறு அங்கே இருந்து சொல்லி போட்டு முதல் பெறுவானு. நான் கேபிள்ல இருந்து வாரேன்னு கண்டு எப்படா புலுசோ இதன் புலுசு கதையெல்லாம் காய்ச்சாண்டேப்பா.
இல்ல
ஆனால் இதை எரிச்சு விட்ருவாங்க. எரிச்சா அப்புறம் பெரிய சிக்கலாக வந்துடும். இதை எரிக்காங்க.
இல்ல, நான் வெளியே கொண்டே தான் இருக்கிறேன். நான் பக்கத்து வீடு தங்கம் விடன்னு அவன்ட வாயும் சரியில்லை, ஒன்றும் சரியில்லை, அவன் நடத்திய சரியில்லைன்னு.
அங்கே பக்கத்து கூட எல்லாம் என்ன மாதிரி கிளியரோ இல்லை? ஓ சரி, நாங்கள் போகணும், பார்க்கணும் இருக்கா.
ஓ, அங்க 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 அவ்வளவு இல்லையேன்னு அவ்வளவு இங்க
வேறு உங்களை வீட்டுக்கெல்லாம் ஏதோ வெள்ளம் எல்லாம் போகுதா?
உங்களோட வீட்டுக்கெல்லாம் போறேன்.
ஓ ஓ
அவனுக்கும் எனக்கும் என்ன அவருக்கு ஏதோ டவுட் உண்டு. அவற்றை மனுஷன் நான் பாக்குறேன். ஆனா எனக்கு கிளி மேல இருக்கான பாரு, என்ன கிளி மேல
ஓ சரி.
எலிக்காய்ச்சல் சொல்லுவாங்க.
ஆ சரி சரி.
எலிக்காய்ச்சல சொல்லுவாங்க.
Okay okay.
எலிக்காய்ச்சல் எப்படி காய்ச்சி கொண்டே இருக்கிறோமா?
ஆ ஆ ஆ சரி, கிளி மாதிரி இருக்கு. ம் ம்.
சரியா? அப்படியே இருப்பான். கருப்பண்டாலும் கண்டோஸ் மாதிரி இருப்பான்.
கண்டஸ்.
என்ன சொல்லுவான்? என்னடா என்ன பிரச்சனை உனக்கு?